ஆலோ அதில்லை
என்ன ஒரு நாள் மறப்பதில்லை, என் நெஞ்சொரு நாள் மறந்தால் நினை ஒரு நாள் மறப்ப
ஆலோ அதில்லை
சொல்லாலே மறந்தால் சொல்லாலே மறந்தால் அண்ணாவிய சொற்பனத்தில் மறப்பதில்லை.
ஆலோ ஆலோ அதில்லையே.
சொல்லாலே மறந்தாலும் ஐயா சொல்லாலே மறந்தாலும் அண்ணா சொப்பனத்தில் மறப்பதில்லை. ஏ ஏ
சாமி கச்சுதண்ட வாட்டியான் கச்சுதண்ட வாட்டியான் அண்ணாவி குருபவன் யாரு என்று பார்த்தமாம்.
யாரையா யாரையா பவர்தான் சோமான சோமல்லா
தென்னிந்தியா தேசமை தென்காசி மாவட்டத்தில் செந்தாலை பூச்சரி சீவநல்லூர் நகரில் வா மாநிலம் முங்கியாதி வச்ச மாநிலம் முங்கியாதி ஐயா மாடசாமி
கத்திலே சொரியோ வாழும் ஆதிவற்ற புலவர் பாதோ
மாநிலமும் ஜாதி பற்றே மாநிலமும் அண்ணாவி மாடசாமி.
ஐயா மாடசாமி புலவர் பார்.
ஏ ஏ ஏ
ஒரு வாடாமல்லி பூச்சரி வாடாமல்லி பூச்சரி வல்லம் என்ற நகரில் வாழ் மாரியம்மா நாமம் மாரியம்மா புலவர் பாம் விதத்துக்கு ஒரு பூச்சரி வீக்கே புது நகரில் வா வில்லிசை கவிகளம் விருத்தம் பொட்ட அறுத்தஞ்சொல் உலகில் கியாதிபர் இசைக்கே அவர் புலவர் வா காட்டு மல்லி பூச்சரியும்
சொரியோ சொரியோ வாழும் பெற்ற பாதோ சொரியோ வாழும் வேறு சொல்லும் இவற்ற பாதோ
ஆமா
கடைய நல்லூர் நகரில் வாழும் கட்டு கட்டா கவி பாடும் கணநாத நாமவன் கலி உலகில் கியாதி பெற்ற கலி உலகில்
ஆமாம்மா போடம்மா
இவற்ற புலவர் பாதோ
ஐயா கணபதி.
கவியுலக ஜாதி பற்ற கவி உலகில் அண்ணாவி கணபதி. ஏ ஏ ஆ
இந்த சேலமான நகரில் சேலமான நகரில் சிறப்பு வச்சு கொலுவிருக்கும் கோட்டை நல்ல மாரியம் குழந்தைக்கு நீ அருள் புரி அம்பிகையா எட்டு பேர் அம்பிகையா எட்டு பேர் தாய அருள் புரிய வேணும் அம்மா.
ஹரி ஹரி இருக்கோ எம்மாள் புரிவாய பேரோ எட்டு பேரோ வேணுமம்மோ
அம்பிகையை எட்டு பேரும் அம்பிகையே தாயே அருள் புரிய வேணும் அம்மா.
அட்டகாளி எட்டு பேரும்
ஏ
சாமி வந்த வந்த சபையோர்க்கெல்லாம்
சபையோர்க்கெல்லாம்
வந்த வந்த சபையோர்க்கெல்லாம் இனி வர போற பெரியோர்க்கெல்லாம்
சபையோர்க்கெல்லாம் பெரியோர்க்கெல்லாம்
வணக்கம் செய்த மாறு பேரும்
ஆறு பேரும்
கூடியிருக்கும் பெரியோர்க்கெல்லாம் கூட போக சபையோர்க்கெல்லாம்
பெரியோர்க்கெல்லாம் சபையோர்க்கெல்லாம்
நான் நமஸ்கரித்த
நமஸ்கரித்த
சபையோர்களே பெரியோர்கள்
ஏழ
சபை நிறைந்த தாய்மார்கள் கல்வி கற்ற பெரியோர்கள் தொழில் படித்த கலைவான் நாம் பாலகி மாதவி உங்க சபையோர்கள் முன்னால் மாரியம்மா வாசலே சாஸ்தாங்கதை சுருக்கா சொல்லி இந்த சட்டி கதை பாடப்போ நீங்க சபையோர்கள் கேட்டு
ஆர்கள ஏழ அஞ்சல இயாழ் ஆலை சொல்லி போரோ வீரே
அரக்கன் கதை சுருக்கா
சொல்லி
அம்மாள் கதை பாடப்போ நாம் பாடுகிற பாட்டதே ஒரு பழுது உச்சம் வந்துட்டா உங்க பாலகி போல் என்னவேன் சொல்லுகிற சொல்லாதே ஒரு சொல் குறைகள் இருந்துட்டா சொந்த குழந்தை போல என்னவேன் அறிந்து நாம் பாடிட்டான் அறியாமல் பாடிட்டான் தெரிந்து நாம் பாடிட்டான் தெரியாமல் பாடிட்டான் முன் சொல் பின்னால் வந்துட்டான் இல்லை பின் சொல் முன்னால் வந்துட்டான் ஆறு பிள்ளை நூறு உச்சம் ஆறு பிள்ளை நூறு உச்சம் எங்களை ஆதரிக்க வேணும் ஐயா.
போரோ இலை யாலோ வேண்டும் இலையே ஆலோ வேண்டும் ஆலோ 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 கூஜோ கூஜோ ஐயோ.
ஆறு பிள்ளை நூறு கூத்தோ, ஆறு பிள்ளை நூறு கூத்தோ, எங்களை ஆதரிக்க வேணும் ஐயோ. ஏ
சபையோர்களே பெரியோர்களே சபை நிறைந்த தாய்மார்களே,
ஆ பெரியோர்களே, எனது அருமை தாய்மார்களே,
பெரியோர்கள் சபையோர்கள் என்னை பெற்றெடுத்த தாய்மார்களே, கல்வி கற்ற பெரியவர்களே, தொழில் படித்த கலைவாணர்களே, வருங்கால மாணவ செல்வங்களே, வாலிபர் இளம் சிங்கங்களே, எனது அருமை சகோதர சகோதரர்களே, அதாவது இந்த சேலம் மாவட்டமான நகரத்திலே மக்களை காத்து ரட்சித்து என்றென்றைக்கும் கிருபையோடு கொலுவிருந்து வரக்கூடிய என் அம்பிகை அம்பிகை அங்கையர்கண்ணி அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட நாயகி என் தாயாகப்பட்ட சேலம் கோட்டை பெரிய மாரியம்மனின் திருவாலயம் இந்த ஆலயம்.
ஆ தாய்மார்களே, பெரியவர்களே, கலைவாணர்களே, இளம் சிங்கங்களே, சகோதரர்களே, ஆ என்ன இந்த நகரத்தில் ஆ வரக்கூடிய ஆ பிரம்மாண்ட நாயகி, அடேப்பா பெரிய ஆலயம் இந்த ஆலயம்.
சேல
நானூறு நானூறு வருஷங்கள் ஆச்சு கும்பாபிஷேகம் பண்ணி.
அப்படியா?
இப்பந்தான் கும்பாபிஷேகம் நடந்திருக்கின்றது இந்த அம்பாளுக்கு.
சரிதான்.
பதினெட்டு பட்டி கிராமத்தை சேர்ந்த இந்த அம்மாளுடைய ஆலயத்தை வணங்கி வரக்கூடிய பக்தர் கோடிகளுக்கு, ஆனால் கும்பாபிஷேகம்னா லேசா கிடையாது.
சேர்ந்த வரக்கூடிய அம்மா ஆ சரி
கும்பாபிஷேகம் என்றால் கும்பாபிஷேகத்தை கண்ணால் பார்த்தால் கோடி நன்மை உண்டா.
ஆமா ஆ உண்டு உண்டு.
ஒரு காலத்தில் உலகமா கோயில்ல வந்து கும்பாபிஷேகம் நடந்துச்சு.
ஆ நடந்துச்சு.
எங்க?
எந்த ஊர்ல?
தென்காசியில.
ஆமா,
காசி விஸ்வநாதர் கோயிலே வந்து கும்பாபிஷேகம் நடக்கும்போது கும்பகோணம் நகரிலே இருந்து கூட வந்திருந்தார்கள்.
ஆமா நடக்கும்போது வந்திருந்தார்கள்.
அது மாதிரி இந்த அம்பாளுடைய வாசல்ல நானூறு வருடத்துக்கு அப்புறமாக இப்போது கும்பாபிஷேகம் நடந்திருக்கு.
அம்மா வாசல்ல சரி நடந்திருக்கு.
அதாவது இந்த சேலம் மாவட்டத்திற்கே ஒரு பெருமைன்னு சொன்னா நம்ம கோட்டை மாரியம்மன் வந்து ஒரு பெரிய ஒரு பெருமை சேர்க்கக்கூடிய இடம்.
அப்படி. ஆமா ஆமையா.
அது மட்டும் இல்லாம கோட்டை மாரியம்மன் சொன்னா பக்தர்களுக்கும் மக்களுக்கு தெரியாதவர்கள் கண்டிப்பாக இருக்கவே முடியாது.
ஆ அதேதான் அதேதான்.
ஏனென்று சொன்னா மாரியம்மன் என்று சொன்னா இந்த ஆலயத்துக்கு வந்திருந்து வணங்கியவர்களுக்கு அம்மா முதலாவது வந்து பிள்ளை இல்லாதவர்களுக்கு பிள்ளை வரம், திருமணமாகாதவர்களுக்கு மாலை முடியாதவர்களுக்கு மாலை வரம்.
ஆ ஆ ஆ சரி. ஆமையா. உன் தாத்தாவுக்கு கல்யாணம் முடிக்கலையா?
தாத்தாவுக்கு கல்யாணம் முடிக்கவா?
ஆ இந்த அம்பாளுடைய வாசலுக்கு வந்திருக்கேன்.
அதான்
ஆ
சேலத்துல அம்மா கிட்ட சொல்லி உனக்கு ஒரு பொண்ணு பார்த்து கல்யாணம் முடிப்போம்னு நான் கூட்டு வந்தேன் பார்த்துக்கோ.
ஆ இல்லை, போன போன வாரம் போன வாரமே பூ வச்சிருக்கு, ஆனால் பெண்ணை காணும்.
ஒரு ஆமா ஒரு ம ஆ ஆ பூ வச்சது பொண்ணுக்கு தெரியுமா?
பூ வச்சது பொண்ணுக்கே தெரியாது, பிறகு எப்படி கல்யாணம் நடக்கும்?
ஆ கல்யாணம் கை கூடணும்னா வேலை நோக்கணும், வேலை.
அப்படியா? ஏழை நோங்கணுமோ?
ஆமாம், உமக்கு எழுபத்தஞ்சு வயசு ஆகிட்ட இன்னுமே எங்கே வேலை நோக்க போகிறான்?
நோக்காது என்ன?
ஆ
அதனால இந்த சேலம் கோட்டை பெரிய மாரியம்மன் திருவாலயம் என்பது ரொம்பவும் சிறப்பு வாய்ந்த இடம்.
ஆமா.
இந்த சேலம் மாவட்டத்தில் சுச்சுப்பட்டி கிராம மக்கள் எல்லா மக்களுமே அம்மானுடைய ஆலயத்துக்கு வந்திருந்து வராதவர்களே இருக்க மாட்டார்கள்.
ஆ ஆமா, கோட்டை என்றாலே ஆமையா.
அதோடு மட்டுமல்லாமல் நானூறு வருடங்களுக்கு பிற்பாடு இப்போது அம்மனுடைய ஆலயத்திலே கும்பாபிஷேகங்கள் எல்லாம் முடித்து முதலாவது இந்த ஆலயத்திற்கு நாமளுடைய நிகழ்ச்சியை வரவழைத்தது எங்களுக்கு ரொம்ப சந்தோஷம்.
ஆமா ஆமா. ஆ ரொம்ப சிறப்பாக நடந்து.
அந்த குடுப்பனை எங்களுக்கு கிடைத்ததற்காக நான் அம்மனுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி, ஆலயத்தாருக்கும் நன்றி.
ஆமா. ஆ ரொம்ப நன்றி. ஆமா ஆமையா.
அதனால இந்த கோட்டை மாரியம்மனுடைய திருவாலயத்திற்கு அம்மனுடைய ஆலயத்திலே கொடை விழா பெரும் விழாவாகவே நடந்து வருகின்றது.
என்னய்யா? சரி, ரொம்ப சிறப்பா நடக்கு.
இப்ப ஏற்பட்ட இந்த இடத்திலே இன்றைக்கு ஒரு நேர நிகழ்ச்சிக்காக மட்டும் நாமளுடைய வில்லிசையவே இங்கு அன்போடு நாமல் ஆறு பேர்களையுமே வரவழைத்து உள்ளார்கள்.
ஆமா. சரி, அழைத்துள்ளார்கள்.
நாமலை வரவழைத்த அனைவர்களுக்கும் அனைத்து அன்பு உள்ளத்திற்கும் நாங்கள் நன்றியை தெரிவித்துக் கொண்டு, அதாவது வில்லிசையோ சொல்லிசை என்பார்கள்.
ஆமா. ஆமையா. ஆ அதேதான் அதேதான்
இயல் இசை நாடகம் இம்மூன்றும் சேர்ந்ததுதான், முத்தமிழ் சேர்ந்ததுதான் இந்த வில்லுப்பாட்டு.
அதேதான்.
ஒரு ஆலயத்திலே வந்து திருவிழான்னு சொன்னா பாட்டு கச்சேரி வைப்பாங்க, நடனம் வைப்பாங்க, கரகாட்டம் வைப்பாங்க, கொட்டு மேளம் முழங்கும், டான்ஸ் வைப்பாங்க.
என்னய்யா? ஆமா. ஆமையா.
ஆனா எத்தனைதான் கலை நிகழ்ச்சிகள் எல்லாம் வைத்திருந்த போதிலும் அம்மனுடைய புகழை எடுத்து சொல்லணுமானா இந்த வில்லுப்பாட்டு இருந்தா தான் முடியுமா?
ஆ ஆமையா. ஆமா, இந்த வில்லிசை மூலமா தான் சொல்ல முடியும்.
இந்த வில்லுப்பாட்டு எதற்குன்னு சொன்னா சும்மா ஆடவோ பாடவோ நம்ம நக்கல் நையாண்டி பண்ணவோ இந்த வில்லுப்பாட்டு கிடையாது.
என்ன? ஆ ஆ இல்ல.
ஒரு தெய்வத்தினுடைய புகழை எடுத்து சொல்வதற்காக மட்டுமே இந்த வில்லுப்பாட்டு பிறந்தது.
ஆமையா.
ஐயா.
தென் மாவட்டங்கள் மட்டுமே இருந்து வந்த இந்த வில்லுப்பாட்டு கலையை இன்னைக்கு சேலம் மாவட்டத்துக்கும் வடக்கே வர வர எங்களுக்கும் வாய்ப்பளித்தமைக்கு எனக்கு ரொம்ப நன்றி.
ஆ சரி, ஆ நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.
இந்த வில்லுப்பாட்டை படித்து என்னுடைய நோக்கம், என்னோட ஆசை அப்படின்னு சொன்னா, எங்கெல்லாம் வில்லுப்பாட்டு இல்லையோ அங்கெல்லாம் கொண்டு போய் நம்ம படிக்கணுங்கிறது என்னோட பெரிய ஆசையாவே இருந்தது.
என்ன ஆசை? எங்களுக்கு பணத்து மேல ஆசையே கிடையாது.
ஆ
ஆனா எங்களுடைய நோக்கம் வந்து உங்களை பார்க்கணும்னு நோக்கம்.
ஆ அடேயப்பா.
அதனாலே என்னுடைய ஆசையும் கண்டிப்பாக நிறைவேறி கொண்டே இருக்கிறது.
சரி,
இன்னும் நிறைய நான் நிறைவேற்றுவேன்.
ஆமா,
அதற்கெல்லாம் உங்களுடைய ஆதரவு தான் முதலாவது.
கண்டிப்பா, ஆமா, சரி, ஆ
அதற்காக ரொம்ப நன்றி. வந்திருந்த போதிலும் இந்த வில்லுப்பாட்டிலே அமைத்ததற்காக நன்றியை தெரிவித்துக் கொண்டு, எந்த ஒரு ஆலயத்திலேயுமே நாமல் முதன் முதலாகவே வில்லிசை ஒன்று ஆரம்பிக்கிறோம்னு சொன்னா, அது எந்த ஒரு கோவிலாக இருந்தாலும் எத்தனை பெரிய தெய்வமாக இருந்தாலும் அந்த ஆலயத்திலே முதன் முதலாகவே சாஸ்தாவின் கதையைத்தான் ஆரம்பிக்க வேண்டுமா?
ஆமா, என்னய்யா? ஆ சரிதான். ஏன் அவருக்கு ஆரம்பிக்கணும்?
ஏன் அவருக்கு மட்டும் முதன் முதலாக பாடுகிறோம் தெரியுமா?
எதற்காக?
அகில உலகத்திலே கலியுக தெய்வமாகவே வந்து பிறந்தவர் ஐயனார் ஒருவர் தான்.
ஆமா, என்னய்யா?
அப்படின்னா நம்ம எல்லாம் தாய்க்கும் தந்தைக்கு வந்து பிறந்த சாதாரணப்பட்ட மானிட மனுக்கள்.
ஆ மனுக்கள்.
ஆனால் என் தருமஞான சாஸ்தா அப்படி அல்ல.
ஆ எப்படியோ?
அரிக்கும் சிவனுக்கும் ஆணுக்கும் ஆணுக்கும் அப்பாவுக்கு அப்பாவுக்கும் பிறந்த பிள்ளை.
ஆமா ஆமா, ஆம்பளைக்கு ஆம்பளை பிறந்த புள்ள.
அப்பேற்பட்ட அரிகரபுத்திரன் தருமஞான சாஸ்தா ஐயனார் வந்து பிறந்தாத்தான் அனைத்து தெய்வங்களுமே இந்த ஆலயத்திற்கு வருமா.
ஆமா, அப்படி இல்லை என்றால்
அப்படி சாஸ்தா மட்டும் பிறக்கலைன்னு வைங்க, சாமி இந்த பைபாஸ்ல வந்துட்டு பைபாஸ்ல வீட்டுக்கு போயிரும்.
ஆ ஆமா, நாலு வழி சாலையில வந்துட்டு போயிரும்,
ஆமா, பிறகு ஐயா கோட்டைக்குள்ள இறங்கி வரமாட்டார்.
வரமாட்டாரு.
அதனால சாஸ்தா பிறந்தாத்தான் சகல தெய்வங்களுமே இந்த ஆலயத்திற்கு வருமா.
ஆமையா, சரி,
ஆகையினாலே சாஸ்தாவின் திரு கதைகளை நான்கே வார்த்தையில் சாஸ்திரத்துக்கு பிறவி செய்து விட்டு ஐயனார் கதையை பாடலாம்.
ஆமா, எத்தனை நாள் ஆகும்?
நாலு நாள் ஆகும்.
கூட ஒரு நாள் ஆகும்.
ஆமா, நாலு நாள் ஆகும். சில ஊர்ல நாலாவது நாள் மத்தியானமும் வந்து ஐயா பிறப்பாரு.
அது லேசில் பிறந்துக்கிட மாட்டாரு.
ஏன்னா ஐயனாருடைய வரலாறு சாஸ்தா பிறப்பு அவ்வளவு பெரிய கதை, அரக்கன் கதை.
அதே தான், அதே தான்.
நமக்கு நேரம் இல்லை, ஒரு நேர நிகழ்ச்சி.
ஆமா, ஆ
அதனாலே அம்மனுடைய திருப்புகளையே நாங்கள் பாடும் பொழுது பாடும் பாட்டிலே பலது குச்சங்கள் இருந்தாலும் சொல் குச்சங்கள், இசை குச்சங்கள், கதை குச்சங்கள், எங்கள் கதையிலேயே பொருள் குச்சங்கள், சாரீர குச்சம் குறை இருந்தாலும் சரீர குச்சம் குறை இருந்தாலும் எங்கள் ஆட்கள் அடி தாளங்களில் ஒரு குறைகள் இருந்தாலும் முன் சொல் பின்னால் இருக்கலாம், பின் சொல் முன்னால் இருக்கலாம்.
சரி, இருந்த போதிலும் ஆமா, ஆ குற்றங்கள் ஆ இருந்தாலும் ஆ இருந்தாலும் ஆமையா, ஆ
ஏன்னா ஆண்டவன் நமக்கெல்லாம் எலும்பில்லாத நாக்கை தானே கொடுத்துருக்காரு.
ஆமா, எலும்பில்லா நாக்கு ரெண்டு கிலோ கறியை மாத்திரம் நல்லா சுண்ட வச்சு பாருங்க, அந்த கறியை வந்து முப்பத்தி ரெண்டு பல்லிலையும் கடிபடாம அந்த கறி போகும்.
ரெண்டு ரெண்டு கிலோ கறி எடுத்து வச்சாலும் வாயில போட்டு நல்லா மென்று சாப்பிடும் போது அந்த கறி நல்லா இருந்தா தான் நாக்கு உள்ள தள்ளும் பார்த்துக்கோ, நல்லா இல்லைன்னா நாக்கு வெளியே தள்ளிரும்.
ஆ ஆமா, அதானே கேட்டேன். அதேதான் அதேதான்.
அப்பேற்பட்ட நாக்கு ஆண்டவன் கொடுத்திருக்கிறார்.
ஆமா,
அதனால் முன் சொல் பின்னால் இருக்கலாம், பின் சொல் முன்னால் இருக்கலாம்.
ஆ இருக்கலாம்.
அறிந்து பாடினாலும் அறியாமல் பாடினாலும், தெரிந்து பாடினாலும் எங்களுக்கு தெரியாமல் பாடினாலும், எங்களுக்கு முன்பாகவே
ஆமையா, பாடினாலும் ஆ
ஆ
இந்த ஆலயத்திற்கும் இந்த ஊருக்கும் எத்தனையோ பெரிய பெரிய புலவர்கள், பேரறிஞர்கள், கவிஞர்கள் எல்லாம் வந்து பாடியிருக்கலாம்.
இந்த ஊருக்கும் அழகா பாடியிருக்கலாம்.
ஆன போதிலும் அடியால் நான் ஒரு சிறு குழந்தை, உங்கள் வீட்டு பிள்ளையாகிய நான் மாதவி.
சிறு குழந்தை. ஆ மாதவி.
என்னால் தெரிந்தளவு என் சிற்றறிவுக்கு எட்டியவாறே உங்கள் முன்னால் நான் பாடுகின்றேன்.
ஆமா, அழகா பாடுகின்றேன்.
நான் எல்லாம் தெரிந்தவளும் அல்ல, அனைத்தையும் கற்றவளும் கிடையாது.
கிடையாது கிடையாது.
அதாவது ஒவ்வொரு புலவர்களுமே ஒவ்வொரு விதமாக பாடுவார்கள்.
என்ன? ஆ ஒரு சைஸா படிப்பாங்க.
ஒருவரை போலவே இன்னும் ஒருவர் பாட முடியாது.
ஐந்து வரல ஒண்ணு போலையா இருக்கு.
இல்லை இல்லை,
கற்றது கைமண்ணளவு, கல்லாதது உலகளவு என்பார்.
ஆ என்பார்கள்.
என் சிற்றறிவுக்கு எட்டியவாறே உங்கள் முன்னால் நான் பாடுகின்றேன்.
ஆ பாடுகின்றேன்.
வேலையிலே கஷ்டமான வேலை காவல்துறை அதிகாரி வேலை தான்.
எந்த வேலை? உண்மைதானே?
அவங்க வந்து ஒரு நிமிஷம் கூட அயர முடியாது.
ஆமா
அதனால் அவங்க இரவும் பகலுமாக காவல் காத்து வரக்கூடிய வேலை வந்து காவல்துறை வேலை.
ஆமா ஆமா.
அப்படி இருப்பதனால
அவங்க இரவு பூரா கண்ணு விழித்து உழைப்பதுனால தான் நம்ம நைட்டு நல்லா கண்ணு மூடி தூங்குதோம்.
ஆ ஆமா, அதே தான் அதே தான்.
அப்படி இல்லைன்னா நம்ம தூங்க முடியுமா?
அப்படி இருப்பதனால சேலம் மாவட்டத்தில் இருக்கின்ற காவல்துறை அதிகாரிகளுக்கு எங்களுடைய வில்லிசையின் சார்பாக
ஆமா ஆமா.
நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.
ஆமையா.
ஆகையினாலே உங்கள் வீட்டு பிள்ளை தவறு செய்தால் அதனை எப்படி வீட்டிற்கு அழைத்து சென்று அன்போடு ஆதரிப்பீர்களோ அதுபோல் எங்கள் ஆறு பேர்களையும் ஆதரிக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
சரி, ஆமா, ஆமையா,
பாதி மதி மான் மழுவோ
ஆமோ,
கங்கையோடு பாம்பணிந்து
ஆமையா,
பார்வதியை மனம் புரிந்த
ஆமா,
ஆதிசிவன் முகமது கலிதமாகி
ஆ கரிதமாகி
அச்சுதன் என் பெருமான் இருகரத்தினால் ஏந்த
ஏந்த ஏந்த
சோதி மணி விளக்கு ஒளிர்வு போல்
ஆ ஒளிவு போல்
ஐந்து மைந்தர்கள் தோளினில் பூநூல் இலங்க தோன்றி
ஆ இளங்க தோன்றி
மேதினில்
ஆமோ
ஆமையா,
அரிக்கும் சிவனுக்கும் ஹரிகர புத்திரனாகவே வந்து உதித்த
வந்து உதித்த
தருமன் ஞான சாஸ்தாக்கள் யார் யாரெல்லாம் வந்து பிறந்தார் தெரியுமா?
யார் யாரெல்லாம்
சாஸ்தா பிறந்தது பங்குனி மாதம் புதன்கிழமை உத்திர நட்சத்திரத்தன்று பிறந்தார்.
பிறந்தார்.
அவர் பிறந்த கிரகம் என்ன தெரியுமா?
என்ன கிரகம்?
பங்குனி மாதம் புதனது உத்திரம்.
பங்குனி மாதம் புதனது உத்திரம்.
பங்குனி மாதம் புதனது உத்திரம்.
பங்குனி மாதம் புதனது உத்திரம்.
பௌரண பஞ்சமி கடக லக்கணத்தில்
பௌர்ணம பஞ்சமி கடகல கணத்தில்
இந்திரமாகவே அமிர்த யோகத்தில்
இந்திரமாகவே அமிர்த யோகத்தில்
ஆதிக்கும் சிவனுக்கும் பிள்ளையாய் பிறந்தார்.
ஆதிக்கும் சிவனுக்கும் பிள்ளையாய் பிறந்தார்.
கையில் பிறந்தவர்க்கு கையனார் என்பார்.
கையில பிறந்தவர்க்கு கையனார் என்றோ,
ஆதியிலே உள்ளவர்க்கு ஐயனார் என்பார்.
ஆதியில உள்ளவர்க்கு ஐயனார் என்றோ.
சாமி ஐயனார் ஐயனார் ஹரிகரசுதன் ஐயனார்
ஏ ஐயனார் ஐயனார் ஐயனார்
ஐயனார்.
ஐயனார் ஐயனார் சபரிமலை ஐயனார் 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 அச்சன்கோவில் ஐயனார் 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 ஆரியங்காவ் ஐயனார் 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 குளத்துப்புழை ஐயனார் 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 சொரிமுத்து ஐயனார் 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 கற்குவேல் ஐயனார் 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 பூலுடையார் ஐயனார் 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 ஆனைமலை ஐயனார் ஐயனுக்கும் ஐயனாக தருமஞான சாஸ்தாவாக சுவாமி பிறந்தாரே.
ஏ ஐயனார் ஐயனார் சபரிமலை ஐயனார் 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 ஏ அச்சன்கோயில் ஐயனார் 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 ஆரியங்கா ஐயனார் ஏ ஐயனார் ஐயனார் பத்துமூளை ஐயனார் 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 ஏ சொரிமுத்து ஐயனார் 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 கற்குவேல் ஐயனார் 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 பூலுடைய ஐயனார் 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 ஆனமர ஐயனார் ஐயனுக்கும் ஐயனாக தர்மஞான சாஸ்தாவாக சுவாமி பிறந்தாரே.
சங்கடங்கள் தீர்த்திடவே சாஸ்தா பிறந்தாரே.
சங்கடங்கள் தீர்த்திடவே சாஸ்தா பிறந்தாரே.
ஐயன் வந்து பிறந்தார் என்று
ஐயன் வந்து பிறந்தார்
பிறந்தார் என்று
பொன்னால போனூல அத பொன்பதித்த தாவடம்மா வெள்ளியால பூநூல வெண்கலத்தால் தாவடம்மா தங்கத்தால பூநூல தருமஞான சாஸ்தாவுக்கு தங்கத்தால பூநூல தனி வயிற தாவடம்மா ஐயன் வந்து பிறந்தார் என்று போடுங்கம்மா ஒரு குலவ பொன்னான மணிக்குலவ முக்கா முக்கா மூணு நேரம் முதல் குலவ போடுங்கம்மா.
பொன்னால பூநூலா ஏ பொன்பதித்த தாழ்வனமா வெள்ளியால பூநூலா வெண்கலத்த தாழ்வனமா தங்கத்தால பூநூலா தர்மஞான சாஸ்தாவுக்கு தங்கத்தால பூநூலா தனிவரிய தாழ்வடமா ஐயன் வந்து பிறந்தார் என்று போடுங்கம்மா ஒரு குலாவ பொன்னான மணிக்குலாவ முக்கா முக்கா மூணு நேரம் முதல் குலாவ போடுங்கம்மா.
குலவு போடுவீங்களா?
போட தெரிஞ்சாதான் போடுவோம்.
தெரிஞ்சாதான் போடுவோமே.
அதெல்லாம் தாய்மார்களை குலவு போட தெரியாம இருக்குமா?
தெரியும், ஆனா டவுனா இருக்கன்னு பாக்கி.
ஆ அதாவது அந்த காலத்துல உள்ள பெண்கள் எல்லாம் குலவை போட்டாங்க.
ஆ ஆ சரி.
பெண்கள் எல்லாம் கல்யாண வீடா இருந்தாலும் சடங்கு வீடா இருந்தாலும் கோவில் திருவிழாவா இருந்தாலும் குலவை போடுவாங்க.
ஆமா ஆமையா,
ஆனா இப்போ உள்ள பெண்கள் வர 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 குலவையவே மறந்துட்டாங்க.
மறந்துட்டாங்க.
மறந்துட்டாங்கிறத விட யாருக்கும் தெரியல.
தெரியல, கொலை போட தெரியல.
குலவை போட்டா என்ன போடுதாங்கன்னு ஆணு வாயை பார்க்காங்க.
அதேதான்.
வேற என்ன செய்ய?
ஆஹா.
நம்ம ஏரியாவா இருந்தா கண்டிப்பா குலவை போடுவாங்க, கல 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 கலன்னு கேட்கும்.
ஆ நான் சொன்ன ஒரு பத்து பத்து ஆளை பொம்பளை ஆளை கூட்டு வரும்னு சொன்னேன் கொலை போட.
ஆ பத்து பொம்பளைய கூட்டத்தான் வரலாம், துட்டு யாரு கொடுக்க?
நீ கேட்க மாட்டேன் தெரியல. சரி, அங்கே ஊரில் வாங்க வேண்டியானே.
அதானே.
ஆ
அரிக்கும் சிவனுக்கும் அரிகர புத்திரனாகவே வந்து பிறந்ததினாலே ஆனப்படை குதிரைப்படை ஐயங்காட்சி பேப்படையோடு
ஆமையா. ஆமா
முன்படையும் பின்படையும் தண்டியலும் பெரும்படையோடு அரிக்கும் சிவனுக்கும் அரிகர புத்திரனாகவே பிறந்ததினாலே அவர் அரிகர சுதன் ஆனந்த சித்தன் ஐயனுக்கும் ஐயனாக சபரிமலை சாஸ்தாவாகவே வந்து பிறந்தார்.
ஆமையா. ஆமா ஆமையா. வந்து பிறந்தாரே
சாமி ஆதிவல்லி கைலாசத்தே, ஆதிவல்லி கைலாசத்தே, ஆணி பெண்ணால் முடிகுலுங்க
கைலாசத்தில் கைலாசத்தில் முடி குலுங்க
யாரெல்லாம் கொலுவிருந்தார்?
கொலுவிருந்த
அரணாரோடு பார்வதியும் ஆனந்தமாய் கொலுவிருந்தார்.
பார்வதியோ கொலுவிருந்த
இந்திரலோகம் தன்னதில
தன்னதியிலே
இந்திரனா சந்திரனா
சந்திரனா
சூரியனும் கொலுவிருந்தார்.
கொலுவிருந்த
சத்தியலோகம் தன்னதில
தன்னதியிலே
சதிர்முகன் சரஸ்வதியும் சந்தோஷமாய் கொலுவிருந்தார்.
சரஸ்வதியோ கொலுவிருந்த
வைகுண்ட லோகத்தில
லோகத்திலே
பச்சை மாலு லட்சுமியும் அங்கே லட்சுமி பவுசுடனே கொலுவிருந்தார்.
லட்சுமியோ நீயோ
அங்கே பவுசுடனே கொலுவிருந்தார்.
கொலுவிருந்த கொலுவிருந்த
பச்சமாலு லட்சுமியோ லட்சுமியோ ஏ பௌசுடனே கொள்விருந்தார். ஆமையா பௌசுடனே கொள்விருந்தார். ஏ ஏ
முற்பத்து முற்கோடி தேவர்கள் நாற்பத்தி எண்ணாயிரம் கோடி அகத்தியரம்புலத்திய அழகு கலை கோட்டு மாமுனி அமர தேவர் முனிவரோடு அஷ்டதிக்கு பாலர்களும் தேவாதி தேவரெல்லாம் தேவாதி தேவரெல்லாம் தெய்வ கையில கொலுவிருந்தா
ஏழோ ரிஷிமார்களோ யாராயே முனியோ ரோடு ஏழோ எல்லாம் இருந்தாரே.
தேவாதி தேவரெல்லாம் தேவாதி தெய்வ கையிலே கொள்கிறோ. ஏ ஏ
அப்பேற்பட்ட இறைவன் வாழும் அந்த கைலாச வாசலில் ஆண்டவனாகிய சாட்சாதி சிவபெருமானோடு
ஆமையா ஆமா.
இறைவனோடு இன்னும் யார் யாரெல்லாம் கொலுவிருந்து வருகின்றார்கள்?
யார் யாரெல்லாம் ஏனோ
ஆகாயத்தை சூரியன், ஆகாயத்தை சூரியன், அன்பு ஒளி சந்திரன், ஆகாய வாணியோடு ஆகாய வாணியோடு அன்னை கங்காதேவி
ஏனோ திடனோ ஜோடியே ஜோடியே கொலுவிருந்தாள்.
ஆகாய வாணியோடே ஆகாய அழகு கங்காதவே.
அன்னை கங்காதேவி கொலுவிருந்தார். அங்கே கொலுவிருக்கும் நாளையில் கொலுவிருக்கும் நாளையில் கைலாச வாசலில் கரை கண்ட பகவானு தெய்வலோக ரம்பையே திருநடனம் ஆடுவா, ரம்பை வருவாளா,
ஐயிலே ஐயிலே செலிலே அணுகிய ஐயர்கள் வார்கள்
ஆமாம் ஆமாம்மா.
நடனங்கள் ஆடுவாளா, ஊர்வசியா வருவா, உல்லாசமா பாடுவா, மேனகையா வருவா, மிருதங்கமும் பாடுவா, சரஸ்வதி வருவா, சரஸ்வதி அம்மா சங்கீதங்கள்.
ஆளா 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 ஆளோ வருவாளா ஆடுவாளா.
சரஸ்வதி வருவாளா சரஸ்வதி அம்மா சங்கீதங்கள். ஏ ஆ.
அப்பேற்பட்ட இறைவன் வாழும் அந்த கைலாச வாசலில்
ஆமையா.
ஆண்டவனாகிய சாட்சாதி சிவபெருமான் யானை தோல் போர்வையும் புலித்தோல் ஆசனங்களோடு சக்தியோடு ஆண்டவன் கைலையிலே குலுவிருந்து வருகின்றார்.
சரி. ஆமையா. வருகின்றார்.
அப்படி குலுவிருக்கும் இறைவனாகிய சிவபெருமான் ஈரேழு பதினான்கு உலகத்தை இறைவன் படைத்து
ஆமாம். படைத்து.